அண்ணே, இப்படி ஒரு கார் கதையை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. 1981 ஒரு நல்ல ஸ்டைலிஷ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கார் வெளியே வந்துச்சு. வாசல் கதவுக கூட மேல நோக்கி தூக்குறது. பேரு டிலோரியன் GMC 12. இது யாரோ சொந்தம் தெரியுமா? ஜான் டிலோரியன், ஜெனரல் மோட்டார்ஸ்ல இளைஞரா மேலாதிகாரி ஆனவர். பிளேபாய் ஸ்டைல், சீனியர் மேல மேல பேசுறவர். ஆனா கார் வெறும் ஸ்டைல் இல்ல, பாதுகாப்பா இருக்கும், நல்ல மைலேஜ் தரும், சொந்தமாக உருவாக்கணும்னு கனவு பண்ணார். இத்தாலியன் டிசைனர் ஜியோர்ஜியோ ஜியுஜாரோ டிசைன் பண்ண அந்த கார் பார்ப்பதுக்கு சிக்சர் தான். ஆனா இன்ஜின் ஸ்பீடு கம்மி, விலையும் ஜாஸ்தி. $12,000 பிளான் பண்ணாங்க. ஆனா கடைசியா $34,000 போச்சு. ஒரே வருடத்துல தான் 3000 கார்கள் தான் விற்றாங்க. 1982ல கம்பெனி போச்சு. ஜான் டிலோரியன் கூட கைது, ஸ்கேண்டல், ரொம்ப கஷ்டம் ஆனது. ஆனா கதையில்ல அவ்ளோ தான் இல்லங்க. 1985 ஹாலிவுட்ல பாக்குற படம் Back to the Future. Time travel பண்ணுற மெஷின் வேணும். ஆரம்பத்துல அது ஃபிரிட்ஜ் பண்ண திட்டம். ஆனா பசங்க ஃபிரிட்ஜ் குள்ள கத்திக்குறதுக்கு பயந்து டைரக்டர் ரோபர்ட் செமேக்கிஸ் டிசைடு பண்ணாரு, டைம் மெஷின் டிலோரியன் கார்ல தான் இருக்கும். அந்த காரு பாருங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பளபளப்பா, டிசைன் அசத்தல், ஓடுறது நல்லா இல்லன்னு சொன்னாங்க. அதையும் காமெடியா சினிமால காட்டாங்க. 88 மைல்ஸ் வேகத்துல ஓடுனா காலத்த பார்த்து பயணம் பண்ணலாம். சினிமா ஹிட்டு, காரு செம்ம ஃபேமஸ். இப்ப எல்லாத்திலையும் toys, fan meeting, replica cars. விலை $40,000க்கு மேல. கதை என்ன? ஒரு போலி காரு ஹாலிவுட்ல நுழையும்போது டைம் டிராவல் சின்னம் ஆகிடுச்சு. அப்படி தான் சொல்வாங்க, வாழ்க்கையில பீல் தான் முக்கியம்னு இல்ல, டைம் டிராவல் பண்ண தெரிந்தா போதும். அவுட் ஆஃப் டைம் ஆனாலும் லெஜண்ட் மாறிடலாம்.